Archuna ராமநாதனுக்கும் தம்பிராஜாவுக்கும் இடையில் கடும் யுத்தம். கிளிநொச்சி அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் ஐயா தம்பிராஜா அவர்களுக்கும் இடையில் கடும் வாய்த்தர்க்கம் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் பொழுது அர்ச்சுனா ராமநாதன் தம்பிராஜா மீது கடுமையாக சேறி பாய்ந்தார். அதனை அடுத்து தம்பிராஜா, நீ ஒன்று மட்டும் வைத்திருக்கிறாய் என கேட்டார். அதற்கு நீங்கள் மட்டும் ஊர் ஊரெல்லாம் வெளிநாடுகளெல்லாம் கொண்டு திரிந்தீர்கள் என்று கௌரவ பாராளுமன்ற படித்த மகன் அர்ச்சுனா தெரிவித்தார். தம்பிராஜா ஊர் ஊராக வெளிநாடுகள் சென்று பல பெண்களை வைத்திருப்பதாகவே அர்ச்சுனா அப்படியான தொனியில் பேசியிருந்ததாக அதனூடாக காண முடிந்தது. அதற்கு அர்ச்சுனா, நான் ஒன்று மட்டும்தான் வைத்திருக்கிறேன் என்கிறார். இந்த கூட்டத்தொடரில் மக்களுடைய பிரச்சனை தொடர்பாக பேசச் சென்றீர்களா, உங்களுடைய குடும்ப பிரச்சனை கதைப்பதற்காக அர்ச்சுனா சென்றீர்களா? ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் முன் ரோல் மாடலாக இருக்கக்கூடியவர். தொடர்ந்தும் உங்களுடைய வாய்களில் அநாகரிகமான இந்த வார்த்தைகள் விழுவது உங்களை மக்கள் வெறுப்புணர்வோடு பார்க்க தூண்டாதா? அரசு அதிகாரிகள் அங்கு பணியில் இருக்கிறார்கள். அத்தனை அரசு அதிகாரிகளையும் வெறுத்து விட்டால் உங்களுக்கு எதிர்வரும் காலங்களில் இவர்கள் ஆதரவு இருக்குமா? உங்களது கேள்விகள் சரியானவை, அது வரவேற்கத்தக்க வேண்டியது, பாராட்டப்பட வேண்டியது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் உங்களது தனிப்பட்ட பிரச்சனை, நீ அத்தனை பொம்பளையை வச்சிருக்கிறாய், நீ இத்தனை பெண்களை வைத்திருக்கிறாய் என்கிற இந்த விடயம் ஒரு பகிரங்க கூட்டத்திலே பேசப்படுகின்ற பொழுது அதுவே நாளைக்கு உங்கள் மீது மேலும் பல விடயங்களை கிளறடித்து உங்கள் மீதான அவதூறு பரப்புவதற்கு நீங்களே ஒரு வழிவகைகளை சமைத்து கொடுப்பதாக இருக்கிறது. ஆகவேதான் சொல்கிறோம், இது என்ன பேச்சு? இதுவா உங்களது பேச்சு? நீங்கள் என்ன உங்களது வாய்களிலிருந்து இந்த கெட்ட வார்த்தைகளை அல்லது தீய வார்த்தைகளை நிறுத்தப் போகிறீர்கள்? மக்கள் ஆதரவு என்பது தொடர்ந்தும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் நிலைத்து நிற்காது. ஒரு நாள் அவர்கள் மக்களால் தூக்கி எறியப்படுவார்கள். அந்த தூக்கி எறியப்படுவதற்கு முன்பதாக நாங்கள் மக்களது மனங்களை ஆள்கொள்ள வேண்டும். ஆனால் உங்களிடம் அது இருக்கிறதா? நீங்கள் எவ்வாறான பயன்படுத்த முடியாத வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துகிறீர்கள்? நாயே, பேயே, மயிராண்டி, சாமான், சீமான், கேவலங்கட்டது, ராஸ்கல், இப்படியான இந்த சொற்பதங்கள் எங்கள் தமிழ் மத்தியில் நீங்கள் பேசலாமா? இதுவரை எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராவது நீங்கள் பயன்படுத்திய இந்த சொற்களை பயன்படுத்தி இருக்கிறார்களா? அங்கு ஏனைய கௌரவ பாராளுமன்றம் இருந்தார்களே, அவர்கள் எவரும் உங்களை மாதிரி யாரும் பேசவில்லையே, ஏன் நீங்கள் மட்டும் ஏன் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்?
உங்களுக்கு அமைச்சர் சந்திரசேகருடைய ஆதரவு, அனுரா குமார திசாநாயக்கருடைய ஆதரவு இருப்பதை வைத்துக்கொண்டு நீங்கள் இப்படி செயல்படுவது மற்ற மக்களுக்கு தெரியாதா என்ன? இந்த கூட்டத்தொடரிலே நீங்கள் வாயிலே கையை வைத்து காட்டுறீர்கள். அப்பொழுது சந்திரசேகரன் அவர்கள் அமைதியாக இருக்கின்றார். அந்த காணொலியிலிருந்து வெளியாக தெரிகிறது. ஆகவே ஒரு கோட் ஊடாக நீங்கள் கதைப்பதை மக்கள் யாவரும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் ஏனைய மக்களும் புரிந்து கொள்வார்கள். ஆகவே நீங்கள் ஒருவரால் இயக்கப்படுகிறீர்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. அந்த பத்திரங்கள் கூட எழுதி கொடுக்கப்பட்டு ஒருவரால் வாசிக்கப்படுவதாகவே உற்று நோக்கப்படுகிறது. இவ்வாறு மக்கள் குற்றச்சாட்டாக பார்க்கிறார்கள் அல்லது கருதி கொள்கிறார்கள். எனவே இந்த நீட்சி தொடரமாக இருந்தால் நீங்கள் நாளை உங்களை தூக்கி கொண்டாடிய அந்த மக்கள் மனங்களிலிருந்து நீங்கள் வீசப்பட போகிறீர்களா, அல்லது எடுத்துக்கொண்ட விடயத்தினை உரிய முறையில் கையாண்டு சாதுரியமாக அதை வெற்றி கொண்டு நீங்கள் உரிய இடத்தில் சென்று சேரப்போகிறீர்களா? பாராளுமன்ற உறுப்பினராகிய நீங்கள் அன்று மட்டும் Vanni mainthanஆகிய நான் உங்களுக்கு எதிராக கதைத்திருந்தால் இந்த பாராளுமன்றத்தில் நீங்கள் குந்தியிருக்க மாட்டீர்கள். புரிந்து கொள்ள பழகுங்கள். தலைக்கணம் கொண்டு ஆடுவீர்களா இருந்தால் நீங்கள் விரைவில் மக்களால் காணாமல் போவீர்கள். உங்களது பண அறிக்கைகள் விரைவிலே கிண்டுவார்கள். ஏனைய பல விடயங்கள் கிண்டுவார்கள். அப்பொழுது நீங்கள் மிக பெரும் நெருக்கடிகள் ஐயா சிக்கப் போகிறீர்கள். ஆகவே நீங்கள் பேசுவதால் இங்கே இது நடக்கப் போவதில்லை. நீங்கள் மக்களுக்கு இது தீர்வும் வேண்டி தரப்போவதில்லை, அது உண்மை. ஆனால் இந்த விடயம் பேசுகிறீர்கள், பேசப்பட வேண்டிய விடயம், அதை பேசிக்கொண்டிருங்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஒவ்வொரு கூட்டத்தொடரிலும் நீங்கள் அநாகரிகமாக பேசுகின்ற விடயம் பேசு பொருளாக பண்ணும். அது நீங்கள் நெகட்டிவ் மார்க்கெட்டிங்காக கதைக்கிறீர்களா அல்லது எதற்காக அதை பேசுகிறீர்கள்? அவரை தம்பிராய் அவர்களை வெளியில் போகணும்னு சொல்லிகள், எப்படி நீங்கள் போக சொல்ல முடியும்? அப்படியெல்லாம் அங்கே வந்துட்ட அமைச்சர் ஆளுநர் எல்லாத்தையும் நீங்கள் ஏன் அவமதிக்கிறீர்கள்? ஆகவே அவர்களுக்கு எதுவும் தெரியாது, எனக்குத்தான் எல்லாம் தெரியும் என சொல்ல வருகிறீர்களா? இப்படியே போனால் இந்த கப்பல் விரைவில் கடலில் மூழ்கும் என்பதாகவே படுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். இன்றைய வரிமதத்தை தொகுதி இதுதான் பேசுபொருள். கவன் பகுதியில் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.